இப்போ என்ன பண்ணோம்? ஸ்ரீயா உட்காந்துக்கோ. இங்கே பாரு, இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது ஸ்மால் லெட்டர் ஏபிசிடி, அடுத்தது பிக் லெட்டர் ஏபிசிடி, ஆலேருந்து அக்கு வரைக்கும் உள்ளது வச்சுருக்கேன். சரியா? நீங்களே வந்து எது வேணுமோ எது அதுக்குன்னு கரெக்டாக பார்த்து நீங்களே எடுத்து நீங்களே பண்ணணும். ஓகேவா?
ஓகே.
Ready ready start. யார் வரீங்க? ஆ, சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க, அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஏய் இந்தாடா சஸ்பெண்ட்
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக.
இந்தாடா விஷ்ணு இந்தா.
ஹர்த்திக் உட்காரு. சீக்கிரம் கடகடன்னு பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க.
ஏய் உன்னேடா.
ஃபாஸ்ட்டாக யார் வச்சிருக்காது? என்ன இடியான் ஒன்று கூட வைக்கல. சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வையே.
ஏய் ஆ தர ஆ கட் ஆ ஆ ஆ கட்.
கயரா,
ஏய்
ஹார்த்திக் உட்காந்துக்கோ. இடியான் கீழே கொட்ட மாட்டியா? கொட்டி வச்சுக்கோ. ஆ, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க.
மம்மி
ஆ, கயரா பாரு.
மம்மி.
ஆ, கயரா கம்ப்ளீட் பண்ணிட்டான். சரி, அப்படியே உட்காந்துக்கோ. சரியாக காலை வச்சு உட்காரு, ஒழுங்கா உட்காந்துக்கோ. ம், நெக்ஸ்ட் இடியான்.
எவ்வளோ நாழி நீங்கள் ரெண்டு பேரும்? இடியோ நீ கரெக்டாக வச்சிருக்க எல்லாத்தையும். ஏன் எங்கே வச்சிருக்க? உன் இஷ்டத்துக்கு எங்கெங்கே வைக்கிற?
இந்தா, உனக்கு கொடுத்தனா? ஆ? எத்தனை கொடுத்தனா உனக்கு?
கரெக்டாக வச்சுருக்காங்களா அவங்க? பாருங்க, எல்லாத்துலேயும் வச்சு வச்சு பார்த்தா தானே தெரியும்.
நீ நான் காட்டு. ஏய் பாருடா. போ வேணாம். இந்த நீ குடி. ஏய் குடி குடி குடி.
கீர்த்திகாவும் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணியிருக்கா. யாழ்மொழி நீ என்ன பையன் அங்கே உட்காந்துருக்க? இடியான் என்ன எங்கெங்கேயோ வச்சிருக்க? ஆ
ஏய் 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 நீ யார்
கரெக்டாக வை. அது அதில் ஒன்று ஒன்று வைக்கக்கூடாது. கரெக்டாக செட்டாக இருக்கான்னு பார்த்து வைக்கணும். ஏ எங்கே வரும்? ஃபஸ்ட்டு தானே ஏ வரும். ஏவ எங்கே வச்சிருக்க? இடியான் தப்பு தப்பா வைக்கிற. கரெக்டாக வை. ஏ எங்கே வைக்கணும்? ஃபஸ்ட்டு ஏ வை. ஏ எங்கே இருக்கு? ஏ தெரியுதுல்ல, ஏ எடுத்து ஃபஸ்ட்டு வை. இந்த கார்னர் ஃபஸ்ட்டு வை. ஏ எடுத்து ஃபஸ்ட்டு வை. சீக்கிரம் ஃபாஸ்டா. Very good. Next B எங்கே இருக்கு? பி எடு.
ஏய்
திருப்பி வை. அது எஃப், திருப்பி வை.
ஏய்
திருப்பு, அதை திருப்பு. Very good. Next அது யூ, திருப்பு, திருப்பி வச்சு பாரு.
வாயில இருக்கக்கூடாது.
என் எடு. என்ன என் வச்சிருக்க பாரு, அந்த இடத்துல வந்து எடு. அதுக்கு தான் நீ எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்க? Very good. Next இனியன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்களா பாருங்க.
தொடை எங்க இருந்தா தொடை. வாயில வைக்கக்கூடாது.
திருப்பி வை இடியோன், திருப்பி வை.
அதுலயே வைக்கணும்.
மொத சரியாக வைக்காததெல்லாம் எடுத்துரு.
உட்காரு போய். இப்படி வா, இப்படி வா. இந்த பக்கம் வா. வா, இங்க வா, இப்படி வா.
எம்டியாக இருந்தால் தானே எது எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியும். நீ எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சிருக்க தப்பு.